ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு எபிசோடுக்காக காத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு பெரிய டவுட் வருது. என்னென்னா இந்த சீசன் 7 பார்த்தீங்கன்னா இருக்கலே ரொம்ப மட்டமான ஒரு சீசனாக இப்போ வந்து பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்லி டாஸ்க் மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து உடனே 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 முடிச்சிடுறாங்க. செம்ம காண்டாக இருக்குது. ஏங்க ஒரு மினிமம் ஒரு 3 நாளாவது வச்சுருக்க வேண்டாமா? ஒரு ஒரு சீசனும் எவ்வளவு சூப்பராக போச்சு, இப்படி பண்ணுறீங்களேன்னு. இப்போ என்னென்னா இந்த ஃப்ரீ டாஸ்க்கையும் அதே மாதிரி ஒரே நாளில் முடிச்சுருவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இங்கே ஒரு 4-5 பேரோட குடும்பம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னையா நடக்குது? Poornima வோட குடும்பம் வந்திருக்காங்க, அட் அ டைமில் vijay varma குடும்பம் வந்திருக்காங்க, அட் அ டைமில் நம்ம விக்ரமோட குடும்பம் வந்திருக்காங்க. என்னையா நடக்குது? இப்படி வந்தால் எப்படியா? தனித்தனியாக கூப்பிட்டு தனித்தனியாக அவங்க எல்லோரும் பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்டால் இதையும் நாங்கள் சீக்கிரமாக முடிப்புன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் வந்துட்டு Poornima வோட அம்மா பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். வந்து கட்டி பிடிச்சி அர்ச்சனாவை முத்தம் கொடுத்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம Poornima வுக்கு செம்ம ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல Vichithra கிட்ட வந்து சாரி கேட்டிருப்பாங்க. அதுவும் செம்ம மாசம் இருந்துச்சு. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நம்ம விக்ரம் கரப்பாம்பூச்சி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய விக்ரமை அவருடைய தந்தையே கலாய்த்த விஷயங்கள் தான் இன்றைக்கி செம மாதம் போயிருக்கு. ஏன்னா இவரை கலாய்க்காத ஆட்களே கிடையாது. உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கலாய்ச்சிட்டாங்க. பிக் பாஸ் எக்கச்சக்கமாக கலாய்ச்சார். சரவண விக்ரம் கூப்பிட்டோன்னே இவர் எந்திரிப்பார், என்ன சொல்லுங்க பிக் பாஸ்னு, போய் அந்த டோரை மூடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது பங்கமாக இருக்கும், என்னையா நடக்குதுன்னு. ஒரு வாட்டி அந்த கன்ஃபெஷன் ரூமில் வந்துட்டு ஒரு கோர்ட் டாஸ்க் வந்து ப்ரால் கொடுக்க வந்திருப்பார். அரை மணி நேரம் பேசுனதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் கலாய்ச்சிருப்பார். நீங்கள் சொன்னது எனக்கு இது முதல் பெரிய புரியல, முதல்ல இது ஒரு கேஸே கிடையாதுன்ட்டார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் பண்ணியிருக்காரு. கமலஹாசன் எவ்வளோ வச்சு செஞ்சுருக்கார். வெளியில் இருக்கிற ஆடியன்ஸ் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால தான் செல்ல பேரை வந்துட்டு ஆடு, பலியாடு, கற்பாம்பூச்சி, இன்னும் என்னென்ன இருக்கோ, பருத்தி மூட்டை, என்னென்னமோ, சரிங்களா, லக்கால வந்தார், இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கிட்ட ஒரு பெரிய திறமை என்னென்னா, டாஸ்க்குன்னு வந்துட்டா இந்த மாதிரி வைகை புயல் அவர்கள மாதிரி பண்ண விஷயங்களாக இருந்தாலும் சரி, Raveena மாதிரி ஒரு வாட்டி ஆக்டிங் பண்ணியிருப்பார், மாதிரி பண்ணுற விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த புள்ளிகாங் கூட சேர்ந்து மாட்டிட்டார். இப்போ அவங்க அப்பா எப்படி கலாய்ச்சிருக்காருன்னா, இவன் என்னப்பா அந்த vijay varma கிட்ட சொல்கிறார், இவன் என்னப்பா ஓ எதுக்குமே வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டான், இவன் பண்ணாத பார்த்து எனக்குள்ள டென்ஷன் ஆகிட்டு நானே போய் பிக் பாஸ் கிட்ட கதறி அழுது, ஏங்க என்னை விடுங்க நான் போய் பேசுகிறேன், இவன் வேணாங்கன்ற மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டப்பான்ற மாதிரி அவங்க பேசியிருக்காரு. ஸோ எவ்வளோ ஆதங்கப்பட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த சரவண விக்ரமுக்கு அவங்களோட தங்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி லாஸ்ட்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் இந்த மாதிரி கலாய்க்காதீங்க, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் நல்லவர் இல்லைன்னு யாருமே சொல்ல, கேமில் ரொம்ப மட்டமாக விளாண்டுட்டு இருக்காருன்றதான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மட்டமாக புள்ளிகாங் கூட சேர்ந்து ஒரு கொத்து அடிமை மாதிரி இருக்கார். அதுக்காக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாருன்றதான் எல்லாரோட ஆதங்கம். சரி, இந்த மாதிரி சரவண விக்ரம அவங்க அப்பாவே வச்சு செஞ்ச மூமெண்ட்டை பார்த்தீங்களா, என்ஜாய் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். இன்னும் யார் யாரெல்லாம் வந்து யார் யாரை கலாய்க்க போகிறாங்கன்னு தெரியல, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.